இன்றைக்கி திங்கக்கிழமை வந்து சிறப்பான ஐட்டம் எதாவது பண்ணிக்கிங்கன்னு சொன்னீங்க.
ம்.
ஹோட்டலே கிடைக்காத ஐட்டம், அப்படி என்ன ஐட்டம் பண்ணியிருக்கோம் நம்ம இன்றைக்கி?
அதுவா?
ஆ.
அது வந்து காலிஃப்ளவர்.
ம். காலிஃப்ளவர் ஹோட்டல் தர மாட்டாங்களா?
எனக்கு தெரிஞ்சு எந்த ஹோட்டல் நம்ம சாப்பிட்டதில்ல.
அப்படியா?
ம்.
இது எப்படி பண்ணுறதுன்னு தனி வீடியோ போட்டிருக்கோம், மக்கள் பார்த்துக்கோங்க.
ம். ம்.
இது பேர் வந்து காலிஃப்ளவர் பிரட்டல்.
காலிஃப்ளவர் பிரட்டல்.
இது என்ன புரட்டல்? இங்கே பக்கத்தில் இருக்கிறது வெண்டைக்காய் புரட்டலா?
அது வெண்டைக்காய். ம்.
இது காலிஃப்ளவர் பிரட்டல், அது வெண்டைக்காய் புரட்டல்.
ம்.
இதுக்கு என்ன மேட்சை சாப்பாடு இன்னைக்கு?
ஒயிட் ரைஸ் தான்.
எப்படி சாப்பாடுக்கு மேட்ச் கேட்பேன் இன்னைக்கு இதுக்கு மேட்ச் கேட்டிருக்கேன். ஓகே, இதுக்கு மேட்ச் ஒயிட் ரைஸ். இதை தொட்டு சாப்பிட்றதா? இது ரெண்டையும் போனால் ஆ
இல்லை, இன்னும் வரும் பாருங்கள்.
என்ன ஐட்டம் சொல்லுங்கள்.
பாசிப்பயிறு கடைஞ்சி வச்சாச்சு இன்னைக்கு.
பாசிப்பயிர் கடைஞ்சிங்களா? சூப்பர். அதுக்கப்புறம் என்ன ஊற்றணும்? நல்லெண்ணெய் ஊற்றுங்க.
ம்.
இது ஊற்றி சாப்பிட்டா தான் அந்த பாசிப்பயிரோட அந்த அப்படியே உள்ளுக்கு இறங்கும்.
ம். ம்.
ஸோ பாசிப்பயிர் கடைஞ்சிருக்கு. நான் முன்னாடி செக் பண்ணி பார்த்துறேன் முதல்ல.
ம்.
அந்த காலிஃப்ளவர் பிரட்டல் நல்லா இருக்குது.
ம்.
இன்னும் கொஞ்சம் வரமிளகா பொடி போடுவோமா கொஞ்சம் நெக்ஸ்ட் டைம் வேணா?
ம்.
நல்லா மிளகா பொடியை போட்டால் கொஞ்சம் காரமாக இறங்கும் நல்லா.
ம்.
ஓரளவுக்கு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் வேணும்.
ம்.
சரி ஊற்றுங்க ஊற்றுங்க. அடுத்து வெண்டைக்காய் புரட்டல், அதையும் செக் பண்ணி பார்த்துறேன் எப்படி இருக்குன்னு.
ம்.
அது எப்படியும் பண்ணுறது, நான் புளி வைக்கிறது வெண்டைக்காய் வந்து.
ம்.
பாசிப்பயிர் கடையல், பாசிப்பயிர் கடையல், காலிஃபிளவர் பிரட்டல், வெண்டைக்காய் புரட்டல்.
ம். வா.
என்ன காம்பினேஷன் இன்னைக்கு?
ம்.
வெண்டைக்காய் புரட்டல் டெஸ்ட் பண்ணுறேன் நான். ஓகே, நல்லா தான் இருக்குது. வேறு எதாவது பண்ண முடியுமா? அவ்வளோதானா?
அவ்வளோ.
இன்றைக்கி ஐட்டம் அவ்வளோதானா?
ரசம், தயிர்.
ஓகே, இன்றைக்கி பிரட்டல் புரட்டல் கடையல் சூப்பர்.